அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தமிழ்நாட்டில் தமிழ் சமுதாயத்தில் கம்யூனிஸ்டுகள் என்றால் மிகவும் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள், மக்களுக்கு நன்மை செய்பவர்கள் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இன்று வரை தொடர்கிறது. அது வெறும் பொய்யுரை அல்ல. நாடு விடுதலை அடைந்த பொழுது நாற்பத்தி ஏழில் தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் இரண்டு பேர் தான், கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் கட்சியும். இரண்டு பேரும் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள். அந்த இரண்டு கட்சிகளை ஒரு இருபது ஆண்டு கால வாழ்க்கையில் புதிதாக ஒரு கட்சி இந்த தமிழகத்துக்கு தேவைப்பட்டது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு முன்பாக திராவிடர் கழகம் இருந்தது. தந்தை பெரியார் சொல்லி வந்த கருத்துக்கள். அந்த கருத்தின்படி இந்திய சுதந்திரம் என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த சுதந்திரம் அல்ல, மக்களுக்கு கிடைத்த சுதந்திரம் அல்ல என்பதுதான் அவர்களுடைய கருத்து. ஆக அந்த கருத்து வலுப்பெற துவங்கியதன் காரணம் என்ன என்பது எல்லோரும் புரிந்து கொண்டால்தான் கம்யூனிஸ்டுகளால் ஏன் வளர முடியாமல் போனது என்பது புரிந்து கொள்ள முடியும். ஒரு நாடு என்பது ஒரு இனத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில் தான் அமைய வேண்டும் என்று நம்முடைய தலைவர் லெனின் சொல்லியிருக்கிறார், வழிவகுத்து கொடுக்கிறார். நாடுகளே உருவாகாத காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலத்தில் எழுதப்பட்ட நூலில் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி நாம் கம்யூனிஸ்டுகளாகிய நாம் நாடு சுதந்திரத்தின் போதும் அதற்கு பின்னரும் அந்த லெனின் காட்டிய வழியை மறந்து செயல்பட்டதின் காரணமாகத்தான் நம்முடைய வீழ்ச்சி இருக்கிறதோ என்ற ஐயம் இருக்கிறது. அதை அனைவரும் ஆய்ந்து அறிய வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. கல்ச்சர், அதாவது பண்பாடு, மனிதனுக்கு அவசியமானது. மொழி சார்ந்து உருவாவது பண்பாடு. அந்த பண்பாட்டு அரசியலை கையில் எடுக்காமல் வெறும் வர்க்க அரசியலை அல்லது தொழிற்சங்க அரசியலை மட்டும் செய்தால் நம்மால் வளர முடியாமல் போகிறது. ஒரு உதாரணத்துக்காக ஒன்று சொல்லலாம். தஞ்சை பகுதியில் கம்யூனிஸ்டுகள் பெரிய அளவில் வளர்த்தார்கள். அதற்கு காரணம் பண்பாட்டு ரீதியான கொடுமை, ஜாதிய கொடுமையிலிருந்து அவர்களை மீட்பெடுப்பதற்காக எழுந்த போராட்டங்கள், அதை ஒட்டி கூடவே பொருளாதார போராட்டம், அது இணைந்து செயல்படுவதனால் அங்கே தஞ்சை பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ந்தது. அதற்கு பின்னால் கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களில் தொழிற்சாலைகள் இருந்த இடங்களில் வர்க்க உணர்வோடு எழுந்தது, கட்சிகள் வளர்ந்தன. ஆனால் இரண்டுமே கால சூழலால் மாறியுள்ள சூழலில் மாற்றமடைந்துள்ள இந்த சமூகத்தில் இவைகளை என்ன செய்து தொழிலாளி வர்க்கத்தை